வணக்கம் நண்பர்களே. எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. இது வந்து திருக்குறள். திருமந்திரத்திலையும் வந்து மெய்ப்பொருள் அப்படின்னா என்ன? சரி, எல்லா திருமுறைகள்லையும் மெய்ப்பொருள் அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னைக்கு நம்ம அந்த மெய்ப்பொருளில் வந்து நிறைய வகைகள் இருக்குது. அதில் ஒரு வகையை இன்னைக்கு வந்து திருமந்திரத்தில் வழியாக பார்க்கலாம். மெய்ப்பொருளை காண்பது அறிவு அப்படின்ட்டு. அந்த மெய்ப்பொருள் 5 புலன்களுக்கும் 5 மெய்ப்பொருள் இருக்கிற மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து ரொம்ப முக்கியமாக வந்து மெய்ப்பொருள் என்ன அப்படின்ட்டு தாயுமானவர், அபிராமி பட்டர் இவங்கெல்லாம் டைரெக்டாகவே சொல்லியிருக்கிறாங்க. அதே மாதிரி திருமந்திரத்துலேயும் டைரெக்டாகவே பாடல்கள் இருக்குது. இந்த மின்னணைய பொய் உடல், இந்த மின்னணைய பொய் உடலை மெய்யென்று இருந்தே ஏங்கி இங்கே இருந்தேனே பராபரமே அப்படின்ட்டு தாயுமானவர். அதே மாதிரி தான் அபிராமி பட்டர்னு சொல்றார். தாங்கிய மின்கொடி, பெண்கொடி, வெண்கொடி அப்படின்ட்டு அதில் வரும். அந்த வகையில் பார்க்கும்போது 1359வது பாடல், விளக்கொளி சௌமுதலெளவது ஈறா விளக்கொளி சக்கரம் மெய்ப்பொருள் ஆகும். விளக்கொளி சக்கரம் மெய்ப்பொருள் ஆகும். விளக்கொளியாகிய அந்த மின்கொடியாலை விளக்கொளியாக விளங்கிடு நீயே அப்படிங்கிறார். ஸோ மின்கொடிய அது மெய்ப்பொருள், அந்த மின்கொடியை நீ வந்து விளங்கிக்கோ அப்படின்ற மாதிரி தான் வந்து இது வந்து எப்படியெல்லாம் இருக்கு அப்படின்னா, நின்றிடும் ஏழ் கடல் ஏழ் புவி எல்லாம் நின்றிடும் இந்த விளக்கொளி. உள்ளம் நினைத்தவை தான் ஒக்கும். அந்த விளக்கொளியை நம்ம வந்து நினைச்சோம் அப்படின்னாலே வந்து சுடராக வரும். அதெல்லாம் தவம், அதான் மெய்த்தவம். நின்றிடும் சக்தி நிலை பெற கண்டிட, அந்த மாதிரி உள்ள வந்து போக போக, அதாவது துவாதசாந்தம் அப்படிம்பாங்க. துவாதசாந்தம் அப்படின்னாலும் 12 இன்ச்சு, 12 அடி, இப்படி 12 அது உள்ள போகக்கூடியது. 12 அடி ஆழத்துக்கு 12 அடி இஞ்சி அகலத்துக்கு உள்ள கபாலத்துக்குள்ள போகக்கூடிய அந்த விளக்கொளி துவாதாசாந்தம். அது பாடல்ல வந்து இந்த பைரவி அந்த காஷ்மீர சைவம் பார்த்தோம்ல, விஞ்ஞான பைரவ தந்திரம் 112 பாடல்கள்ல அதுல வந்து இந்த துவாதசந்தம் பற்றி இதுலேயும் துவாதசந்தம் பாடல் இருக்குது. அந்த மாதிரி உள்ள வந்து மின்கொடி, அதான் நம்ம சொன்ன கண்ணு இந்த மாதிரி பார்க்குறோம், இந்த மாதிரி வெள்ளத்தா போய்கிட்டு இருக்கு, அதான் மின்கொடி பார்த்துக்கோங்க. இந்த வேவ்ஸ், electro magnetic waves அதான் சொல்றாங்க. ஸோ நின்றிடும் ஏழ்கடல் ஏழ் புவி எல்லாம் நின்றிடும் உள்ளம் நினைத்தவை தான் ஒக்கும் நின்றிடும் சக்தி நிலை பெற கண்டிட நின்றிடும் மேலை விளக்கொளிதானே. ஸோ இந்த விளக்கொளியை சவு முதல் அவ்வது ஈரா விளக்கொளி சக்கரம், இது உள்ள போயிட்டு வந்து ஒரு இந்த வைப்ரேஷன்லேயே பார்த்தீங்கன்னா மேடு பள்ளம் இருக்குன்னா அதை கனெக்ட் பண்ணக்கூடியது. இது ஆக்சுவலாக வந்து ஒரு லேயர், அந்த லேயருக்கு தான் சக்கரம் அப்படின்றது. அந்த விளக்கொளியாக மின்கொடியாலை விளக்கொளியாக விளங்கிடு நீயே. விளங்கிடு மேல் வரும் மெய்ப்பொருள் சொல்லின் விளங்கிடு மெல்லியல் ஆனதுவாகும் விளங்கிடு மெய் நின்ற ஞான பொருளை விளங்கிடுவார்கள் விளங்கினர் தானே. தானே வெளியென எங்கும் நிறைந்தவள், எலக்ட்ரோ மேக்னெட்டிக் மின்காந்த அலைகள். தானே பரம வெளியது ஆனவள், தானே சகலமும் ஆகி அளித்தவள், தானே அனைத்து உல அண்ட சகலமுமே. அண்டத்தினுள்ளே அளப்பறியாதவள், பிண்டத்தினுள்ளே பெருவெளி கண்டவள், குண்டத்தினுள்ளே குணம் பல காணினும் கண்டத்தில் நின்ற களப்பறியார்களே. இந்த மாதிரி இருக்குது மெய்ப்பொருள் அப்படின்னா இதுதான் நம்ம உண்மையான இந்த பொய்ய மின்னணைய பொய் உடல். இந்த உடல் இல்லாமல் அதை நம்ம பார்க்க முடியாது. பட்டு அதை நம்ம உள்ளே பார்க்கறது அது மெய்த்தவம். அதான் வந்து நிறைய வீடியோ இருக்குது திருமந்திரத்தில். எல்லா பாடலும் அநேகமாக 3000 பாடலும் கவர் பண்ணியிருப்பேன் ஓரளவு என்னுடைய புரிதலில். 1700வது பாடலில் அவர் வந்து இன்னும் கொஞ்சம் உணர்த்தும் அதி பக்குவருக்கே உணர்த்தி, இந்த மாதிரி காலையில் மத்தியானம் சாயங்காலம் 3 வேளை தியானம் பக்தி. அந்த பக்தி வந்து சரியை, சாமியை கும்பிடுறோம். அந்த சாமி என்ன அப்படின்னு தெரிஞ்சுக்கிட்டா அது சரியை. அதை கும்பிட்டு அதுக்குள்ளேயே கலந்துருக்கிறது கிரியை. அதுக்கப்புறம் அதோட போய் அதை ஃபுல்லாகவே வந்து இறங்கி அதை தெரிஞ்சுக்கிறது யோகம். தெரிஞ்சுக்கிட்டதுக்கப்புறம் வாழ்கிறது ஞான வாழ்க்கை. புரிஞ்சுக்கோங்க. இந்த மாதிரி தான் என்னுடைய புரிதல். ஸோ உணர்த்தும் அதிபக்குவர்க்கே உணர்த்தி இணக்கில் பராபரத்து எல்லையில் இட்டு குணக்கொடு தெற்கு தர பச்சிமம் கொண்ட எல்லா திசைகளும் தெற்குலேருந்து வடக்கு வழியாக போகக்கூடியது. புரிஞ்சுக்கோங்க. அதான் வலம் வருவது, வலம் வருவது. குணக்கொடு தெற்கு பர பச்சிமம் கொண்டு உணர்த்தும் மின் ஆவுடையாள் தன்னை உன்னியே. அதான் மெய்த்தவன், தன்னை உன்னியே. இறையடி தாழ்ந்து ஐ வணக்கமும் எய்தி. 5 பிரேயர் 5 டைம் அப்படின்ற மாதிரி சில இதில் சொல்கிற மாதிரி, பட் 3 தான் மெயினாக. குறையது கூறி குணம் கொண்டு, இது 5 வணக்கம் வேற மாதிரியும் கூட எடுத்துக்கலாம். எல்லாருக்கும் பொருள் வந்து அவங்கவுங்க தியானத்தில் வந்து அவங்கவுங்க உணரக்கூடியது இதெல்லாம். குறையது கூறி குணங்கொடு போற்ற சிறையுடல் நீயர காட்டி சிவத்தோடு அறிவில் கருவிப்போன் சன்மார்க்கியாமே.
இன்னைக்கு வந்து அந்த மெய்ப்பொருள் அப்படின்னா திருமந்திரத்தில் வந்து இது ஒரு வகையான மெய்ப்பொருள் அப்படின்றது தான். அந்த இன்னொரு தடவை அந்த பாடலை படிக்கிறேன், கேட்டுக்கோங்க. விளக்கொளி சௌமுதலெளவது ஈறா விளக்கொளி சக்கரம். இந்த விளக்கொளி சக்கரம் மெய்ப்பொருளாகும். அதான் வந்து விளக்கொளியாகிய மின்கொடியாளை, அது நமக்குள்ளே இருக்கு. விளக்கொளியாக மின்கொடியாளை விளக்கொளியாக விளங்கிடு நீயே, இதுதான் மெய்ப்பொருள். ஸோ எப்பொருள் யாரோ கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. ஸோ அந்த வகையில் இன்னைக்கு வந்து ஒரு நம்ம உடம்புக்குள்ளே ஓடக்கூடிய மின்காந்த அலைகள், electro magnetic waves, அது இல்லாமல் இந்த உலகமே இல்லை. 7 கடல் 7 பூமியும் இல்லை, ஒன்றும் இல்லை, <clears throat> 7 உலகமும் இல்லை. அந்த இதுதான் முதல் முதல் மெய்ப்பொருள். ஸோ அதை நம்ம வந்து கொண்டு வந்து இங்கே கொண்டு வந்தோம் அப்படின்னா அதுவே தியானம், அதுவே நமக்கு வந்து சித்திகளையும் எல்லா அனைத்து சகல இதையும் கொடுக்கக்கூடியது. அதுக்கு வழி இருக்குது. அதான் முறை முறை ஆய்ந்து முயன்றிலர், அதனால் இறைவன் எல்லாருக்கும் கிடைக்காது. இந்த மாதிரி முறையாக வந்து என்ன அப்படின்னு பார்த்துட்டு அதுக்கு தகுந்தாப்புல வாழ்க்கையை நம்ம வாழ்ந்தோம் அப்படின்னா பொய் சொல்லக்கூடாது, களவு, அதாவது கொலை, கொள்ளை, கல், அந்த மாதிரி மலையான பாதகம் இதெல்லாம் நீக்கிட்டு சிவனடி இருந்தோம், அவனையே சிந்திச்சுக்கிட்டு வாழ்க்கையை தர்மத்தின் வழியில் வாழ்ந்தோம் என்றால் அவர்களே நம்மை ஆட்கொள்வார்கள். அதுதான் சத்தியம். ஓகே, நன்றி நண்பர்களே.